Rajarajeswari இணைப்புல இருக்கீங்க, பேசுங்க. ராஜராஜேஸ்வரி இணைப்புல இருக்கீங்க, பேசுங்க.
ஹலோ
Yes
வணக்கம்
ஹலோ, வணக்கம் சார்.
yes வணக்கம் ராஜ ராஜேஸ்வரி.
நல்லா இருக்கீங்களாங்க சார்?
நல்லா இருக்கம்மா. நீங்கள் எங்கேருந்து கூப்பிடுறீங்க?
சார் கோயம்புத்தூர்ல இருந்து பேசுறேங்க சார். நான் உங்களை ஆண்டாள் இது திருக்கோஷ்டியூர் தங்க விமான பணிக்காக வந்திருந்தேங்க சார்.
சரிம்மா,
தங்கம் கொடுக்கறதுக்கு உங்களை பார்த்தேங்க சார்.
உங்கள் கேள்வி என்னம்மா?
நீங்க என்னோட சகோதரியா ஏத்துக்கிட்டீங்க.
ஏன் நான் அப்படிலாம் பண்ணிக்க மாட்டேன், அது என் தம்பியாக இருக்குமா, நான் அண்ணன். நான் யாருமே சகோதரியை ஏற்றுக்கல.
இல்லைங்க சார், நீங்க தான் நீங்க தான்
நீ பொய் சொல்றீங்கன்னா எனக்கு பிடிக்காதும்மா. இல்லைம்மா, நான் யார் என் லைஃப்பில் எனக்கு சகோதரியிலே கிடையாது. நீங்கள் என்ன அது மேலே போய் அபாண்டமான குற்றச்சாட்டு என் மேலே வைக்கிறீங்க?
ஐயோ ஐயோ, எனக்கு என்ன பெரிய வருத்தம்னா, இங்க கோயம்புத்தூர்ல இருந்த ஃபங்க்ஷன்ல என்னால கலந்துக்க முடியல, எங்க அண்ணனை பார்க்க முடியல, உங்களைய உங்க கையால புடவை வாங்கல, நானு ரொம்ப மிஸ் பண்ணிட்டேனேங்க சார்.
சரிம்மா, அடுத்து இன்னொரு ஒரு கொஞ்சம் எனக்கு ஒரு சின்ன ரெண்டு மூணு business முடிஞ்ச உடனே இது திருச்செந்தூர் வர நம்ம சா அன்னதானத்துக்கு வர எல்லா ஒரு ஐயாயிரம் பேரை பத்தாயிரம் பேர் எல்லாத்துக்கும் புடவை கொடுத்துருவோம்.
எனக்கு தமிழ்
என்ன பெரிய விஷயம்? என்ன புடவை கொடுக்குறது பெரிய விஷயமா? திருச்செந்தூரில்
இல்லைங்க சார், உங்க கையில வாங்கணும் இல்லைங்க சார்.
இல்லைம்மா கொடுத்துருவோம்.
எனக்கு அண்ணன் தம்பி, எனக்கு அண்ணன் கிடையாதுங்க சார், நீங்க தாங்க சார் எனக்கு அண்ணன்.
நீ திருச்செந்தூரில் திரு திருச்செந்தூரில் திருச்செந்தூரில் நல்லது எல்லாமே கரெக்டாக நடந்ததுன்னா நிலா சோறு வந்து சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு கொடுத்துருவோம்மா.
சரிங்க சார்,
பெரிய பெரிய விழாவாக கொண்டாடிடுவோம். அவ்வளோதானே பெரிய விஷயம்.
ஓகேங்க சார்.
சரிங்களா ராஜேஸ்வரி?
சார் சரிங்க சார், உங்ககிட்ட ஒரே ஒரு கேள்விங்க சார்.
கேளுங்கம்மா.
சார், நீங்க வந்து டொமைன் விட்டு போறேன்னு சொல்லி ரொம்ப வருத்தங்க சார் எனக்கு.
சரி, நான் இப்போ நான் இப்போ கேன்சல், இனிமேல் நான் போகலம்மா.
உங்களோட சேவை வந்து
இனிமேல் எல்லாத்தையும் ரப்பர் வச்சு அழிச்சுடுவேன். இனிமேல் நான் போகல, நான் இங்கேயே இருக்கிறேம்மா.
சரிங்க சார், சரிங்க சார். சார் என் பையன் வந்து சார் என் பையன் வந்து வெளிநாட்டுல போய் படிச்சாங்க சார், எம்பிஏ படிச்சுட்டு ஒரு மூணு வருஷம் அங்க இருந்து ஒர்க் பண்ணலான்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க சார்.
சரிங்கம்மா, உங்கள் கேள்வி கேளுங்க. ஆ ஆ ம்
அப்புறம் இப்ப திருச்செந்தூர் முருகனை தான் நான் கும்பிட்டு இருக்கேங்க சார். அப்புறம் அவர் என்னன்னா, இப்ப நாங்க வந்து அங்க ஒரு மூணு வருஷம் இருக்கட்டும், இப்ப குடும்ப சூழ்நிலைனால ஒரு மூணு வருஷம் இருந்துட்டு அப்புறம் வந்து அப்பா business பார்க்கட்டும்னு நாங்க நினைச்சோங்க சார்.
மருமகளை அங்கேயே பார்த்துட்டு போகிறான் பார்த்து.
அதாங்க சார், இப்ப என்னன்னா, இப்ப முருகன் வந்து அவர் இங்க கூட்டிட்டு வந்துட்டாருங்க சார்.
ஆ
அவரோட எண்ணத்துக்கு அவர் வந்து இது பழிச்சு இங்க வந்துட்டாருங்க சார்.
ஆ
அவர் இங்க வந்துட்டாருங்க சார். இங்க வந்துட்டாருன்னா வேலையும் இங்கேயே இருந்து பண்ற மாதிரி கொடுத்துட்டாங்க சார்.
சரிம்மா.
இப்ப அவருக்கு என்னன்னா, அவங்க அப்பா business கன்ஸ்ட்ரக்ஷன் அதுதான் பார்க்கணும்னு ரொம்ப இதா இருக்கு.
ஆ
இப்ப குடும்ப சூழ்நிலையினால இப்ப வந்து அவரும் இதுல ஜாயின் பண்ண முடியாத மாதிரி இருக்கு. இதுக்கு என்னங்க சார் பண்ணலாம்? நீங்க சொல்லுங்க சார் ஒரு ஒரு கருத்து.
எல்லாம் இப்போ சரண்யா,
சார்.
ஒரு கல்லானாலும் அந்த ஒரு பாட்டு பாடுங்க இந்த அம்மாவுக்கு.
கல்லானாலும் திருச்செந்தூரில் கல்லாவே, ஒரு மரமானாலும் பழமுதிர் சோலையில் மரமாவே. Yes sir.
Sir
அதாவதுமா உங்களுக்கு பழனி தாம்மா உங்களுக்கு கோவில் அம்மா ராஜேஸ்வரி.
பழனியாங்க சார்.
ஆமாம், பழனி முருகர்.
சரிங்க சார். சார் என் பையன் நல்லா சிறப்பா இருக்கணுங்க சார்.
அம்மா நீங்கள் நான் ரொம்ப அதாவது ஒரு ஒரு பெண் வந்து ஒரு அதாவது ஒரு நான் நிறைய லட்சக்கணக்கான பெண்கள்கிட்ட பேசியிருக்கேம்மா. நீங்கள் வந்து ஒரு மிக சிறந்த பெண்மணி ராஜராஜேஸ்வரி.
ரொம்ப நன்றிங்க sir.
அது வந்து உங்கள் பேச்சிலேயே வந்து அந்த இப்போ நீங்கள் இப்போ நீங்கள் இவங்கெல்லாம் எப்படின்னா சரண்யா, நைட்டு தூங்கும்போது செத்தா கூட அந்த சாவு வரணும் அப்படின்னா எனக்கு வரட்டும், என் கணவர் என் பையனுக்கு எதுவும் ஆகக்கூடாதுன்னு நினச்சி தூங்கக்கூடிய பெண்மணி சரண்யா.
Yes sir. Super sir.
இவங்க வந்து ரொம்ப ரொம்ப அற்புதமான பெண்மணி, யாருக்கும் கெடுதல் நினைக்காத பெண்மணி, யாருக்கும் சங்கடத்தை கொடுக்காத பெண்மணி. சிறப்பான வாழ்க்கையை நீங்கள் வாழ்வீங்க ராஜேஸ்வரி.
Thank you sir. Thank you sir.
சரி, நல்லா இருப்பீங்க, சிறப்பாக இருப்பீங்க.
ரொம்ப நன்றிங்க சார்.
இதே போல இருங்க. உங்க நல்ல எண்ணத்துக்கு எல்லாம் நல்லபடியாக நடக்குமா. பையனை மட்டும் அந்த லவ் மேரேஜ் பண்ணானா அந்த லவ்வை கட் பண்ணிடுங்க, மேரேஜ் மட்டும் பண்ணுங்க.
Thank you. சரி சார்.
சரி பரவாயில்ல.
அவனும் வேண்டான்ட்டாங்க சார்.
ஏம்மா
அவரு நம்ம கவுண்டர்லயும் பாத்துக்கலாமா, நம்ம சனத்திலயும் பாத்துக்கலாமா, வேண்டாம் வேண்டாம்னு சொல்லிட்டாங்க சார்.
ஏன் கவுண்டர்ல ஏதாவது லவ் பண்ண போறான்? நீங்க என்ன கூட்டம்? நீங்க
நாங்க வந்து காடகுட்டங்க சார்.
எந்த கோயில் போறீங்க?
செல்லாண்டியம்மன், செல்லாண்டியம்மன் சார்.
எந்த பெருந்துறை செல்லாண்டியம்மனா?
இல்லைங்க சார், காங்கயம் பாப்பனி பச்சாப்பாளையம்.
பாப்பினி போறீங்க. ஓகே, சரிம்மா, மகிழ்ச்சிம்மா, நன்றி, வாழ்க வளமுடன்.
சரிங்க சார். சார் எங்க குலதெய்வம் ஒரு இது மதுக்கரையில் எங்கேயோ இருக்குதுன்னு அன்னைக்கு ஒரு தடவை நீங்க சொன்னீங்களேங்க சார்.
அது வந்து நீங்க என்னம்மா மதுக்கரை, எந்த மதுக்கரையில் இருக்கு?
அது இங்க மூலனூர் தானேங்க சார் நீங்க சொன்னது.
கரூர் பக்கத்துலம்மா, கரூர் பக்கத்துல.
சரிங்க சார்.
கரூர்ல இருந்து நீங்க திருச்சி போகும்போது அந்த கோவில் இருக்கு, அது பேர் செல்லாண்டியம்மன்மா.
சரிங்க சார். அது ஊர் பேர் ஏதாவது தெரியுமாங்க சார் உங்களுக்கு? அந்த செல்ல
மாயனூர் பக்கத்துல, மாயனூர் ஒட்டின மாதிரியே இருக்குமா.
மாயனூர் ஒட்டின மாதிரிங்களாங்க sir?
ஆமா, Mayanur railway station railway track ஒட்டின மாதிரியே இருக்கு.
சரிங்க சார்.
சரிங்களா?
சரி சரி.
அது ரொம்ப சிறந்த கோயில், உங்க கம்யூனிட்டிக்கான கோயில்மா. சரிங்களா? அழைத்தமைக்கு நன்றி.
அதாங்க சார் ஒரு தடவை அழைச்சிட்டு போவோம் சார். இப்ப நேத்து வந்து குலதெய்வ கோயிலுக்கு போய்.
அம்மா பொதுவாக கவுண்டர் கம்யூனிட்டிக்கு மூணு மூணு தாம்மா சாமி. இந்த மாயவன் அம்பை எதிர்னு சொல்லுவாங்க வீரப்பூர்ல போயிட்டு.
சரிங்க சார்.
அப்ப ரங்கநாதர் மாயவனா ரங்கநாதர்மா.
சரிங்க சார்.
நம்பர் ரெண்டு செல்லாண்டியம்மா, நம்பர் ஒன்று செல்லாண்டியம்மா, ரெண்டு மாயவன் ரங்கநாதர், மூணு ஆஞ்சநேயர்மா.
சரிங்க
இது மூணு தான் கவுண்டருக்கான கோயில்.
சரிங்க
அதுக்கப்புறம் தான் மற்ற விஷயங்கள்லாமா
சரிங்க சார்.
நல்லா.
சரிங்க சார்.
அதுக்கப்புறம் தான் பழனி முருகர், திருச்செந்தூர் முருகர், அதுக்கப்புறம் தான் உங்க மக்களுக்கு சிறப்பாக இருப்பீங்க, அமோகமாக இருப்பீங்க, வாழ்வாங்க வாழ என்னுடைய அன்பான வாழ்த்துக்கள். நீங்கள் காடை சாப்பிட மாட்டீங்களா நீங்கள்?
நாங்க சாப்பிடணும். நான் நான்வெஜ் சாப்பிட்டு இருபத்தெட்டு வருஷம் ஆச்சுங்க சார்.
சரி, பரவாயில்ல. நம்மளாம் நீங்கள் ஐயங்கார் போல் இருக்கு. சரி, நன்றிம்மா, வணக்கம்மா.
நன்றிங்க சார். நன்றி.
அழைப்பிற்கு நன்றிம்மா. அட்மின் அடுத்த நேரம் கனெக்ட் பண்ணுங்க. தமிழரசி இணைப்புல இருக்கீங்க, பேசுங்க.
ஆ, தமிழ் தமிழரசி இந்தா ஓடியா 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 ஓடியா
ஓடி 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 ஓடியா ஓடியா தமிழ் ஓடியா ஓடியா தமிழ் ஓடியா ஓடியா ஓடியா.
அப்பா.
சார் வணக்கம் சார், வணக்கம் சார். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் சார்.
வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க. எங்கேருந்து பேசுறீங்க தமிழ்?
சார் தமிழரசி, சேருகுடி,
அது எங்கம்மா இருக்கு?
முசிறி தாலுக்கு, திருச்சி டிஸ்ட்ரிக்ட்ங்க சார்.
திருச்சியில முஸ்லீன்னு ஒரு இடம் இருக்கா?
ஆமாங்க சார். என்னங்க சார் உலகமே சுத்துறீங்க, முசிறி இருக்கிறது சேருகுடி தரலன்றீங்க
சரிம்மா, உங்க கேள்வி என்னம்மா?
சார். என் பேர் ஆ தமிழரசிங்க சார்.
ஆ
உங்கள்கிட்ட பேசுனது ரொம்ப சந்தோஷம். நான் கோயம்புத்தூர் ப்ரோக்ராம்க்கு வந்தேங்க சார்.
ஆ நல்லா சாப்பாடு நல்லா இருந்ததா?
Super super sir. அதாவது வாயில வாழ வார்த்தைகள் வரலைங்க சார்.
ஏன் அவ்வளோ மோசமா இருந்தோம்மா?
சார் சார்
அவ்வளோ மோசமா இருந்தா என்ன?
ஐயோ சூப்பருங்க சார். அதான் சும்மா சொல்லக்கூடாது. நாங்க ஃபேமிலி, எங்க வீட்டுக்காரர் நானும் வந்திருந்தோம் சார். போட்டோலாம் எடுக்க முடியாத சூழ்நிலை ஆயிடுச்சு.
ஆ
கடைசியில நீங்க சாப்பிட போனதை உங்களோட ஹெல்த்தையும் நான் மனசுக்குள்ள நினைச்சிட்டேன். அதனால நான் போய் நின்னேன். அவரு லாஸ்டா என்னமா சார் சாப்பிட போறாருன்னு சொல்லிட்டாங்க சார். எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமா போச்சு. நான் வீட்டுல வந்து கூட எங்க வீட்டுக்காரர் என்ன போட்டோ எடுக்க முடியாம பண்ணிட்டீங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணேங்க சார். ஆனா ரொம்ப ரொம்ப சந்தோஷம் சார். நானும் உங்களை மாதிரி சொக்கலிங்க மாதிரி ஆகிறதுக்கு எனக்கு ஒரு வழி சொல்லுங்க சார்.
அம்மா, அதாவது ரெண்டு விஷயம்மா. ஒன்று வந்து ஒன்று இப்போ முஸ்லீன்னும் போது வந்து உங்கள் ஊரை பொறுத்த வரைக்கும் எனக்கு ஒரு நல்ல நண்பர் சிவபதினு ஒரு நண்பர் ஒருத்தர் உண்டு.
சொல்லுங்க சார். ஆமாங்க சார், ஆமாங்க சார்.
அவர் முன்னாள் எம்எல்ஏ, முன்னாள் முன்னாள் எம்எல்ஏ முன்னாள் அமைச்சர்.
முன்னாள் எம்எல்ஏ சார்.
ரெண்டாவது வந்து அங்கே வந்து மாணிக்கம் தேட்டர் இருந்து தெரியுமா, தொட்டியத்தில்?
ஆமாங்க சார், தொட்டியம் தொட்டியம்.
அவங்க பையன்லாம் என்னாலாம் ஒன்றா படித்தவங்க. நான் ஒரு எக்ஸாம்பிள் சொல்ல, அங்கே திலகவதினு ஒரு ஒரு எனக்கு இன்னொரு ஃப்ரெண்டு ஒன்று ஒரு ஒருத்தவங்க இப்போ டீச்சராக இருக்காங்க. அவங்களாம் முஸ்லீமில் பதினாலு வருஷத்துக்கு மேலே எனக்கு பழக்கம். இப்போ இப்போ முஸ்லீமில் எம்ஐடின்னு ஒரு அக்ரிகல்ச்சர் காலேஜ் இருக்குது.
அப்படிங்களா சார்? சரி
அந்த ஓனர் சேலம் இளங்கோன்னு இருக்கார்.
இருக்குங்க சார். பன்னீர்செல்வத்தோடது. ஆமாங்க சார்.
இல்லை, சேலம் இளங்கோன்னு சொல்லிட்டு என்னோடய ஃப்ரெண்டுமா.
Edappadi.
இப்போ
Okay sir, okay sir. உங்களோட டேட்டா பர்த் எழுவத்தொன்னு, என்னோட டேட்டா பர்த் எழுபதுங்க சார்.
ஐயோ ஒரு வருஷம் ஜாஸ்தி ஆயிடுச்சா நீங்கள்? பரவாயில்ல, நம்ம வயசுல இருக்க சச்சின் டெண்டுல்கர் ஒய்ஃப் நாலு வயசு சின்ன பெரியவர் தானே, ஒன்றும் பார்த்துக்கலாம்.
ஆமாங்க சார், ஆமாங்க சார்.
சரியாம்மா?
சார் நானும் டீச்சரா இருக்கேங்க சார், செகண்டரி கிரேட் டீச்சர்.
அதான் நீங்கள் பார்த்தோன்னா டீச்சர் தெரிஞ்சு போச்சு பேசும்போது. அதாவது நான் சொல்கிறது என்னன்னா, ஒரு ஒருத்தருக்கு அரசியல் ரீதியாக வந்து புகழ் கிடைக்கலாம், ஒருத்தருக்கு படிப்பால் கிடைக்கலாம், வந்து ஒருத்தருக்கு வந்து ஃபேமிலி பிஸ்னஸால் கிடைக்கலாம்.
ஆ
உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து இந்த டீச்சர் தொழிலை உண்மையாக பண்ணுங்கம்மா.
ஓகே சார்.
நம்பர் ரெண்டு, இது பண்ணதுக்கப்புறம் ஒரு ஐம்பத்தஞ்சு வயசுக்கு அப்புறமா நீங்கள் வந்து ஒரு புதுசாக என்ன ரிட்டையர்மெண்ட்டுக்கு அப்புறம் சும்மா இருக்க முடியாதுக்காக உங்கள் கணவரை முன் வைத்து ஏதாவது ஒரு பிஸ்னஸ்க்குள்ளே போகணுமா.
ம்
அது வந்து விவசாயம் சார்ந்த business பண்ணுறது ரொம்ப சிறப்புமா.
ஓகேங்க சார். விவசாயமாங்க சார்?
விவசாயம்னா விவசாயம் பண்ண சொல்ல, விவசாயம் சார்ந்த பொருட்களை வாங்கி விற்கிறது வந்து உங்களுக்கு பெரிய வருமானத்தை கொடுக்கும் தமிழ்.
அப்படிங்களா சார்?
ஆ
பையன் எம்எஸ்சி அக்ரி, மருமக பிஎஸ்சி அக்ரிங்க சார்.
இப்போ கரெக்டாக சொல்லிட்டேனா அப்பனா?
Sir super.
ஆ
எங்க வீட்டுக்காரர் விவசாயம் தான் சார்.
அம்மா உங்களுக்கு விவசாயம் தான் சோறு போடும். பெரிய லெவலில் பணம் பண்ணுவீங்கம்மா. அதில் உங்களுக்கு அதுக்கான அதுக்கான பேச்சு உங்கள் உங்களுடைய அதுக்கான விஷயம் உங்கள் பேச்சில் இருக்குது. அழைத்தமைக்கு நன்றி. தமிழ் வாழ்க வளமுடன். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்.
சார் வாழ்க வளமுடன். என்ன ஒரே ஒரு கேள்விங்க சார்.
அம்மா அடுத்தவங்க பேசுனாக்கா ப்ளீஸ்க்கா.
Okay sir, okay sir, okay sir.
Thank you thank you.
எங்க ப்ரோக்ராம்னாலும் எனக்கு கொடுத்துருங்க சார், நான் அவசியம் வருவேங்க சார். உங்க பொண்ணு கல்யாணத்துக்கு அவசியம் வருவேன்.
சரிம்மா, கட்டாயம். என் ஃப்ரெண்டு ஒருத்தங்க அம்மா முசிறியில் மீனா டீச்சர்லாம் தெரியுமா உங்களுக்கு?
நீங்க மதுரை ப்ரோக்ராமுக்கு அவசியம் வருவீங்க சார்.
அக்கா தமிழ் இங்கே போயிட்டாங்களா? சரி போட்டோம்.
அவங்க இணைப்புல
யாருங்க சார்?
மீனா டீச்சர்லாம் தெரியுமா என்ன அம்மா?
அம்மா இணைப்புல இருக்கீங்களா?
சரி இல்லை விட்டுருவோம்.
Okay sir, okay sir. Ah yes sir. அடுத்து மலர் இணைப்புல இருக்கீங்க, பேசுங்க மலர்.
சார் வணக்கங்க சார். சார் வணக்கங்க சார்.
வணக்கம். ஃப்ளவரா பேசுறது?
ஆ- ஆமாங்க சார்.
ஃப்ளவர் எங்கேருந்து பேசுறீங்க?
ஈ- ஈரோடு எல்லப்பாளையத்துல இருந்து பேசுறேங்க சார்.
எல்லப்பாளையம். சொல்லுங்கம்மா, உங்க கேள்வி என்ன மலர்?
காஞ்சனா ஃப்ரெண்டு தான் எனக்கு சொன்னா அப்படிங்க. இது ரெ- ரெண்டாவது கால் நான் இப்ப அட்டன் பண்றேங்க. ரெண்டாவது டைமா தான் உங்க இது பங்கேற்கிறேன்.
எப்படி காஞ்சனா எப்படி தெரியும் உங்களுக்கு?
காஞ்சனா எல்லப்பாளையங்க சார்.
காஞ்சனா எல்லப்பாளையமா?
ஆமாங்க சார். அவங்க பெருந்துறை, அம்மா வீடு பெருந்துறைங்க.
எனக்கு
அவங்க வீட்டுக்காரர் வீடு இங்க எல்லப்பாளையங்க சார்.
சரிம்மா, ஓகே. உங்க கேள்வி என்னம்மா?
சார் குழந்தை பாக்கியத்துக்காக கேட்டிருக்குங்க சார். கல்யாணம் ஆகி பதினெட்டு வருஷம் ஆச்சுங்க சார்.
உங்களுக்கு நான் என்ன கேட்குறேன்னாக்கா, உங்க உங்க ஃபுல் நேம் என்னம்மா?
ப- பரிமளா தேவிங்க சார்.
தேவியை விட்டுருங்க. தேவி ஒரு விளங்காத பேருமா. ஒரு குடும்பம் நாசமானா அந்த தேவின்ற பேர் இருந்தால் அது அப்படி.
ஓகேங்க சார்.
நான் பொதுவாக சொல்ல, இது வந்து தனிப்பட்ட முறையில் சொல்கிறோமா, தப்பாக நினச்சிக்காதீங்க. உங்களுக்கு எனக்கு மற்ற யாரோ தேவி எனக்கு கேசப்பட்டு போகிறாங்க. நான் சொல்கிறது என்னென்னா, யார்கிட்டாலும் பரிமளான்னு சொல்லுங்கம்மா, சரிங்களா?
ஓகேங்க ஓகேங்க சார்.
ஒன்று, உங்களுக்கு வந்து பை உங்களுக்கு பை பர்த்து காதில் ஏதோ ப்ராப்ளம் இருக்கா, இல்லை பேச்சில் ஏதாவது ப்ராப்ளம் இருந்ததாம்மா?
ஆ- ஆமாங்க சார். கா காதுல பிரச்சனைங்க சார். இப்ப பத்து நாளைக்கு முன்னாடி காதுல கொஞ்சம் பிரச்சனையாகி ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்தேங்க சார்.
ம்
எங்க வீட்டுக்கார் பேர் சண்முக சுந்தரம் சார்.
இந்த சண்முகம் அவருக்கு அப்போ உங்களுக்கு ரெண்டு வாட்டி தாலி கட்டியிருப்பாரு.
ஆமாங்க சார்.
ஆமாம்மா, என்னம்மா அப்படிலாம் சொல்கிறீங்க? சரி, ஓகே. உங்களுக்கு குழந்தை கிடைக்கும் நம்பிக்கை இருக்கா இல்லையாம்மா?
கண்டிப்பா கிடைக்கும் நம்பிக்கை.
சரிம்மா, நீங்கள் நான் சொல்கிறேம்மா, அந்த குழந்தைக்கு வந்து உங்களை பொறுத்த வரைக்கும்மா இந்த பரிமளா அப்படின்ற பேர் வந்து ரொம்ப விசேஷமான பேர். இந்த சென்னையில் வந்து பெரிய பாளையம் அப்படின்னு ஒரு ஊர் இருக்குமா, சென்னைக்கு பக்கத்தில்.
சரிங்க.
பவானி அம்மன் ஒரு சாமி இருக்குது. அந்த பவானி அம்மன் வந்து குழந்தையா உங்களுக்கு கிடைக்கும். குழந்தை பிறந்தா பவானின்னு பேர் வைங்க, ஸ்ரீ பவானின்னு பேர் வைங்க.
சரிங்க சார்.
உங்களுக்கு நிச்சயமாக குழந்தை கிடைக்குமா? அது ரெட்டை குழந்தையா இருந்ததுன்னா ஸ்ரீ பவானி ஸ்ரீநிதின்னு கூட வச்சுங்க. அப்புறம் நான் நியூமராலஜி பார்த்தேன், அந்த ஜோசியரை வந்து யூடியூப்ல பார்த்தேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா அப்புறம் நானே குழந்தை எப்படிங்கிட்டு போயிடுவேன் சொல்லிட்டேன். சரிங்களா?
சரிங்க சார்.
ரொம்ப நன்றிம்மா. வாழ்க வளமுடன்.
ரொம்ப சந்தோஷம். ரொம்ப நன்றிங்க, ரொம்ப நன்றிங்க.
நன்றி, thank you. GPay பத்தாயிரம் ரூபா அனுப்பிச்சிருங்கம்மா. சரண்யாக்கு ஐயாயிரம் ரூபாய், எனக்கு ஐயாயிரம் ரூபாய் அனுப்பிச்சு. நன்றி.
சரிங்க சார்.
சரி, thank you.
அழைப்பிற்கு நன்றிமா. அடுத்த நேர் சுகுமார் இணைப்புல இருக்கீங்க, பேசுங்க.
ஐயா நமஸ்காரம் ஐயா.
நமஸ்காரம் ஐயா. யார் எங்கேருந்து பேசுறீங்க?
ஐயா சுகுமார் ஃப்ரம் திருவள்ளூருங்க ஐயா.
சங்கீத வித்வான் சுகுமாரா பேசுறது?
ஐயா இல்லைங்க சொல்லுங்க ஐயா.
சொல்லுங்க.
ஐயா இதான் முதல் தடவை காலில் கனெக்ட் ஆகுறது.
சரி, ஓகே.
ஐயா காஞ்சிபுரத்துல செல்வமணி ஐயான்ட்டு டூர் ட்ரிப் போட்டிருந்தாங்க, அவங்க மூலியமா தான் நான் அறிமுகம் ஆனேன்.
சாந்தி முகூர்த்தமா?
இல்லைங்க ஐயா, செல்வமணின்ட்டு ஐயாங்க ஐயா.
செல்வமணி ஐயா எங்க இருக்கார் அவரு?
காஞ்சிபுரத்துல இருந்து டூர் ட்ரிப் போட்டிருந்தாங்க ஐயா. மூணு மாசமா தவறி போயிட்டு இருக்கு. பௌர்ணமிக்கு வர்றது இங்க இருந்து என்னால வர முடியல.
சரி,
ஒரே ஒரு விண்ணப்பம் தாங்க ஐயா.
ஆ
என்னன்னா நான் இவ்வளவு நேரம் கேட்டுட்டு இருந்தேன், ரொம்ப நேரம் நேரம் கெடுக்காம கேட்கிறேங்க ஐயா. நான் இப்போ கோர்ட்ல கேஸ் போயிட்டு இருக்கேங்க ஐயா. என்னோட மனைவி என் கூட கல்யாணம் ஆன நாள்ல இருந்தே இல்ல.
அது நம்ம தான் தப்பு ஐயா, நம்ம தான் பிரச்சனை.
ஒரு வருஷமா
நமஸ்காரம் ஐயா, நம்ம தான் பிரச்சனை.
ஒரு வருஷமா ஆச்சுங்க ஐயா. இப்ப நான் தான் கேஸ் போட்டேன். ஆனா கேஸ் இன்னும் அவங்க என்ன பழி வாங்குற இது போல போயிட்டு இருக்காங்க ஐயா.
சரி, ஓகே. அதாவது வந்து கேஸ் நீங்கள் போட்டிருக்கலாம். பிரச்சனை வந்து என்னை பொறுத்த வரைக்கும் அந்த பெண்ணோட எதிர்பார்ப்பு அதிகமாக இருக்கும், உங்களோட எது உங்களுடைய எதிர்பார்ப்பு குறைவாக இருக்கும். அதுதான் மிஸ் மேட்ச்சு. நீங்கள் கொஞ்சம் பயந்த சுபாவம். ரெண்டாவது பிள்ளையா நீங்கள் வீட்டில்?
ஆமாங்க ஐயா.
நீங்கள் லைஃப் இப்படி தான் இருக்கும் சார். நீங்கள் என்ன பண்ணுறது? உங்களுக்கு மதுரை மதுரைக்கு மதுரைக்கு போங்க, மீனாட்சி அம்மனை பிடிச்சுங்க.
என்ன நான் சரிங்க ஐயா. சரிங்க.
அதாவது ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் காலையில் மீனாட்சி அம்மனை பார்த்துட்டு அப்புறம் திருச்செந்தூர் பாருங்கள். வர வழியில் திருச்செந்தூர் திரும்ப வரும்போது மதுரை அழகர் கோயிலில் பதினெட்டாம் படி கருப்பரை பார்த்துட்டு வாங்க. உங்களுக்கு நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். அவ்வாறு நடக்க என் அன்பான வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். நமஸ்காரம்.
ஐயோ அப்பாயின்மெண்ட் சென்னையில மட்டும் வந்தா கிடைச்சா நேர்ல வரலாங்க ஐயா.
நான் ஆண்களுக்கு கொடுக்கறதே இல்லை. நன்றி, வணக்கம்.
சரிங்க ஐயா, நன்றி.
Thank you.
அழைப்பிற்கு நன்றி. அடுத்த நேயர்.